வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் காண இருப்பது அருள்மிகு படவட்டம்மன் திருக்கோவில். இவ்வாலயம் சென்னையில் பாடி என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrise fotos YouTube channel மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். 1940 முன்பு வரை இங்கு வேப்பமரம், புத்து, அம்மன் என பக்தர்கள் வழிபட்டு வந்துள்ளார்கள். ரத்னவேல் கிராமினி என்கின்ற பூசாரி கோவிலுக்கு வரும் பக்தர்களிடம் இவ்விடத்தில் ஆலயம் எழுப்புமாறு, அதற்கு தேவையான பொருட்களை நன்கொடை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறார். அவருக்கு படவட்டம்மன் என்று இவ்வாலயத்திற்கு திருநாமம் சூட்டுகிறார்கள். 1967இல் முதல் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. 2009இல் மகாமண்டபம் கட்டி திருப்பணிகள் தொடங்கி 2013ஆம் ஆண்டு இரண்டாவது கும்பாபிஷேகம் மிகவும் சீரும் சிறப்புமாக பக்தர்கள் அனைவரும் ஒன்று கூடி மிக விமர்சையாக விழாவை நடத்தினார்கள்.
சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஒரு காலத்தில் சென்னை டு திருப்பதி செல்கிற பாதையாக இந்த பாதை இருந்தது. அப்படி இந்த பாதையில் திருப்பதிக்கு பாத யாத்திரையாக போகிறவங்களும் கூண்டு மாட்டுல போகிறவங்களும் போயின்னு இருப்பாங்க. அப்படி ஒரு குடும்பம் திருப்பதிக்கு இந்த பாதையில் கூண்டு மாட்டுல போக சொல்ல நடுவில் ஒரு கல் உருண்டு வருது. அந்த கல் உருண்டு வரதை பார்த்த உடனே அந்த கூண்டு மாட்டுல அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க இறங்கி வந்து என்னடா இந்த கல் உருண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்த உடனே அந்த கல்லில் ஒரு பக்கம் அம்மன் முகம் இருக்குது. அப்படி அவங்க பார்த்துனே இருக்க சொல்ல அந்த பக்கமாக ஒரு பொண்ணு ஆடு மேய்ச்சிட்டு போகிறா. அப்படி ஆடு மேய்ச்சிட்டு போகிற பொண்ணு மேலே மருள் வந்து நான் வந்து சோழ மன்ன போர் பாசறையில் வீரதேவதையாக என்னை வணங்கின்னு இருந்தாங்க. அப்படி வணங்கிட்டு சொல்ல நாளடைவில் அந்த போர் பாசறையெல்லாம் அழிஞ்சு போகுது. அழிஞ்சு போனவுடனே என்னுடைய கோயிலும் அழியுது. அழிஞ்சு போனவுடனே நான் வேறு இடம் இல்லாத இப்படி உருண்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே சரிம்மா அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க கேட்குறாங்க, இல்லை உங்களை வந்து நாங்கள் எங்கே பிரதிஷ்டை பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஒரு புத்து, அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்கும், அங்கே வந்து என்னை வந்து பிரதிஷ்டை பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த குடும்ப சார்ந்தவங்க கேட்குறாங்க, சரிம்மா உங்களுக்கு என்ன பேர் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி அவங்க கேட்டவுடனே படை வீரர்கள் என்னை வந்து வணங்குனதால படைவீட்டம்மன் பேர் வைங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிட்டு அந்த பொண்ணு மேலே இருந்த அந்த அம்மனுடைய மருள் இறங்கிடுது. அந்த கூண்டு மாட்டு போனாங்க. அவங்க அந்த குடும்பத்தாரால் இந்த அம்மனை இங்கே அந்த புத்துக்கு மேலே பிரதிஷ்டை பண்ணுறாங்க. பிரதிஷ்டை பண்ணோன்னே அப்படியே மக்களுடைய வழிபாட்டில் அந்த கோயில் இருந்துட்டு வருது. அப்படி ஒரு ரத்னவேல் கிராமன்ற ஒரு பூசாரி இங்கே வராரு. வந்துட்டு என்னடா இந்த மரத்துக்கு கீழே இந்த அம்மா இருக்கிறாங்களே, இவங்களுக்கு ஒரு கோயிலாக கட்டி உருவாக்கணும்னு சொல்லிட்டு 1967 இந்த கோயிலை உருவாக்குறாரு. உருவாக்கிட்டு அதுலேருந்து பக்தர்கள் வழிபாட்டில் அந்த கோயில் வர சொல்ல சுவாமியை வந்து பக்தர்கள் வந்து வேண்ட வேண்ட நிறைய வரங்களை இந்த அம்மா கொடுக்குறாங்க. கொடுக்க சொல்ல இந்த அம்மாவுடைய பேர் பிரபலமாகுது. நாளடைவில் கோயில் நல்லா வளர்ச்சியாகி இருக்குது.
ராகு, கேது மற்றும் சர்ப்பதோஷம் போக்கும் ஒரு சிறந்த ஸ்தலமாகும். 2013இல் விநாயகர், முருகர், ரேணுகா அம்மன் பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். படவட்டம்மனின் பின்புறம் உள்ள மரம் சுமார் 200 முதல் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கூறுகின்றார்கள். இங்குள்ள புற்று இயற்கையாக உருவெற்றது. அம்பாள்தான் சர்ப்பம், சர்ப்பம்தான் அம்பாள். பக்தர்கள் புற்றிற்கு பால் வார்ப்பது அம்மனுக்கு அபிஷேகம் புரிதல் போன்றது.
முருகப்பெருமான் இங்கு பாலமுருகராக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். முருகப்பெருமானுக்கு சஷ்டி தோறும் 6 நாட்கள் விசேஷ அபிஷேகங்கள் நடைபெறும். கிருத்திகைக்கும் அபிஷேகம் நடைபெறும். இங்குள்ள நாகச்சிலைகள் பக்தர்கள் தங்களின் வேண்டுதலுக்கு ஏற்ப பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். நாகசிலைகளுக்கு பால் ஊற்றி மஞ்சள் குங்குமமிட்டு மலர்கள் சூடி தூபதீப ஆராதனைகளை தாங்களே புரிகிறார்கள். முக்கிய திருவிழா ஆடி மாதம் 5ஆம் வாரம் கூழ்வார்த்தல் 1008 பால்குட அபிஷேக விழா மிகவும் விசேஷமாக நடைபெறும். பொங்கல் படைத்து அம்மன் உற்சவர் ஊர்வலம் நடைபெறும். வருடாந்திர திருவிழா நாகசதுர்த்தி. தீபாவளி முடிந்து 4ஆம் நாள் இவ்விழா நடைபெறும். நாகசதுர்த்தி அன்று பின்புறம் உள்ள புற்றிற்கு பக்தர்கள் அனைவரும் ஒன்று கூடி தாங்களே பூஜைகள் புரிகின்றார்கள். தை வெள்ளி தை மாதத்தில் வரும் 4 அல்லது 5 வெள்ளிக்கிழமையும் அம்பாளுக்கு சந்தன காப்பு அலங்காரத்தில் அம்மன் சேவை சாதிப்பார். மூலவருக்கு நாள்தோறும் பூஜைகள் நடைபெறும். காலை 8 மணி அளவில் அபிஷேகம் அலங்காரம் புரிந்து அன்னதானம் புரிகிறார்கள். பக்தர்கள் தீச்சட்டி ஏந்துதல், அலகு குத்தி கொள்ளுதல் இங்கு மிக விசேஷமாக நடைபெறும். 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீச்சட்டி ஏந்துவார்கள்.
இந்த கோயிலில் முக்கியமான என்ன ஒரு விசேஷம்னா, 2008ஆம் ஆண்டு அம்மனுடைய மூலஸ்தானத்துக்கு பின்புறம் திருநாகர் வந்து காட்சி கொடுக்குது. அதுக்கப்புறம் 2021ஆம் ஆண்டு பின்னாடி புத்துக்கு எதிர திருநாகர் காட்சி கொடுக்குது. அப்படி திருநாகர் காட்சி கொடுக்க சொல்ல சர்ப்பதோஷம் உள்ளவங்க, நாகதோஷம், ராகு கேது தோஷம் உள்ளவங்க இங்கே வந்து செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் 3-4:30 இந்த அம்மாவுக்கு அபிஷேகம் நடக்கிறது. அப்படி அந்த அபிஷேகத்தில் அவங்க கலந்துங்கன்னு அவங்க பரிகாரம் பண்ணிடலாம். அபிஷேகம் பண்ணிட்டு அம்பாளுக்கு அம்பாலான ஒரு நாகரை வச்சு கொடுப்பாங்க. அந்த நாகரை எத்தனை போயிட்டு அவங்க உண்டியில் செலுத்திட்டாங்கன்னா அவங்க தோஷம் போகிறதா ஒரு ஐதீகம். திருமண வரம், குழந்தை பேர், வீடு கட்டுறது, எல்லா விதமான விஷயங்களும் அவங்களுக்கு அம்பாள் நடத்தி கொடுப்பாங்க.
உற்சவர் 1967இல் சிலை வடித்து திருவீதி உலா என நடைபெறுகின்றது. பௌர்ணமி அன்று உற்சவருக்கு ஊஞ்சல் சேவை நடைபெறும். நவராத்திரி 10 நாட்களும் உற்சவருக்கு சிறப்பு அலங்காரங்கள் புரிந்து அன்னதானம் நடைபெறும். ஆலயத்தின் ராஜகோபுரம் அதன் மதில் சுவற்றின் மீது சப்தமாதர்களை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். பொதுவாக சப்தமாதர்களின் சிலை ஆலயத்தின் முன்பு இடது அல்லது வலது புறத்தில் பிரதிஷ்டை செய்வார்கள். ஆனால் இங்கு ஆலயத்தின் மதில் சுவற்றின் மீது பிரதிஷ்டை செய்துள்ளது எங்கும் காண கிடைக்காத ஒன்றாகும். கருவறையில் உள்ள அம்மனின் சிலை சுயம்பு. அம்மன் மிகவும் எழில் கொஞ்சும் அழகுடன் காட்சி அளிக்கின்றார். நன்கு புருவங்கள் உயர்த்தியும் உதட்டில் புன்முறுவலுடனும் நாகங்களை குடைபிடித்து மிக பிரம்மாண்டமாக காட்சி தருகின்றார். அவர் அருகே நாகச்சிலையில் சிவபெருமானின் சிலையும் பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். ஓர் அற்புதமான காட்சியாக கருதப்படுகிறது. இவ்வளவு அருமையும் பெருமையும் நிறைந்த இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrise fotos YouTube channel மூலமாக கண்டும் இவ்வாலயத்திற்கு சென்றும் அருள்மிகு படவட்டம்மனின் அருளாசியை பெற்று வருவோமாக. நன்றி, வணக்கம்.